ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
There is therefore now no condemnation to them which are in Christ Jesus, who walk not after the flesh, but after the Spirit. Romans 8:1.
కాబట్టి ఇప్పుడు క్రీస్తు యేసునందున్న వారికి ఏ శిక్షా విధియు లేదు. రోమీయులకు రాసిన పత్రిక 8వ అధ్యాయం 1వ వాక్యం.
ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கின்றவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ரோமர் 8:1. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம் எல்லாம் நடைகளும் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கிறது. நம் நன்மையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நடப்போமானால் அது நிச்சயமாய் நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்துவிடும். ஆனால் வேதம் சொல்கிறது, நம் மாம்சத்தின்படி நடக்கக்கூடியவர்களாய் இருப்போமானால் நிச்சயமாய் ஆக்கினை தீர்ப்பு இருக்கிறது என்று. ஆக்கினை தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளத்தக்கதாக நீதியின் தேவனுடைய பாதையிலே நடக்க நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? அந்த அன்பின் தேவன் நிச்சயமாய் நீதியின் பாதையில் நடக்கத்தக்கதாக நம்மளை பழக்குவிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.